அன்புலங்கள் அனைவருக்கும் நிம்மிஸ் ஆனந்தலகரியின் ஆனந்த வணக்கங்கள். ஓ போடு ஓ போடு இன்றைய வார்த்தை விளையாட்டு மற்றும் ஒரு வார்த்தை விளையாட்டில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. இன்றைக்கு கேட்கிற எல்லா வினாக்களுக்கும் விடை குறில் ஓ, அப்புறம் அடுத்த கேள்விக்கான பதில் நெடில் ஓ, இந்த ரெண்டில் தான் விடைகள் இருக்கணும் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கிட்டு விளையாடலாம். இது திரைப்பட பாடல், ஓ என்று ஆரம்பிக்கும். என்ன பாடல்?
ஓ சுகுமாரி ஓ சுகுமாரி,
அந்நியன் பட பாடல். ஓ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் SSR Vijayakumari அவர்கள் பாடல் என்ன?
ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர்.
ஜென்டில்மேன் பட பாடல், அர்ஜுன் மதுபாலா நடித்தது என்னவோ?
கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி.
23ஆம் புலிகேசி படத்தில் வர்ற ஓ அப்படின்னு பேர் உள்ள புலவர், இவர் கண்ணில் கூட புலிகேசி மிளகா பொடி தூவிடுவாரே, அந்த புலவர் பெயர் என்ன? ஓணாண்டி புலவர். இளைய தளபதி விஜய் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் இணைந்து நடித்த படமான ஓ என்ன ஓ? விடை ஒன்ஸ் மோர். கில்லி படத்தில் நடிகர் தாமுவோடைய பெயர் ஓல ஆரம்பிக்கும். என்ன பெயர்? விடை ஓட்டேரி நரி.
முதல் கேள்வியாக, கூத்தனூர் கோவிலை கட்டிய ஓ எந்த ஓ? பிரணவ மந்திரமாகிய ஓ எந்த ஓ? விடை ஒட்டக்கூத்தர் ஓங்காரம். அடுத்த கேள்வி ஃபில் இன் the blanks, நிரப்புக மாதிரி. திருமூலர் பாடிய ஓ குலம் ஓ தெய்வம், அந்த டேஷை நீங்கள் நிரப்பணும். அடுத்தது ஆண்டாள் பாடிய ஓ உலகளந்த உத்தமன் பேர் பாடி. விடை ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இது திருமூலர் பாடியது. ஆண்டாள் பாடியது ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. அடுத்த கேள்வி, உப்பில்லாத நெய்வேத்தியம் ஏற்கும் திருமாலான ஓ எந்த ஓ? அதாவது அந்த திருமாலுடைய பெயரை சொல்லணும், திருநாமத்தை சொல்லணும். மகாபலி சக்கரவர்த்தி மீண்டும் தன் பிரஜைகளை காண வரும் பண்டிகையான ஓ என்ன ஓ?
விடை உப்பில்லாத நெய்வேத்தியம் ஏற்கும் பெருமாள் ஒப்பிலியப்பன் பெருமாள். மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய பிரஜைகளை காண வரும் அந்த பண்டிகை ஓணம் பண்டிகை. அடுத்த கேள்வி, இடுப்பில் கட்டும் ஆபரணமான ஓ என்ன ஓ? O3 என்பது என்ன ஓ ஆங்கிலத்தில்? விடை இடுப்பில் கட்டும் ஓ ஒட்டியானம், O3 என்பது ஓசோன். கோவையில் உள்ள ஒரு வீதியின் பெயரான ஓ என்ன ஓ? மும்பையில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டலான ஓ ஹோட்டல் ஓ, ரெண்டுமே குறில் ஓ தான் இதற்கு. இந்த இரண்டு விடைகள் சொல்லணும். விடை ஒப்பணக்கார வீதி, கோவையில் ஒரு வீதி இருக்கு. அதே போல் மும்பையில் இருக்கிற ஹோட்டல் ஹோட்டல் ஒபேரா. அடுத்த கேள்வி, ஒரே கட்டிடத்தில் பல குடும்பங்கள் வாழும் வாழ்க்கையான ஓ குடுத்தினம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது என்ன ஓ? அண்ணன் தம்பியை மணந்த பெண்களான ஓ, அந்த உறவு முறையை சொல்லணும், என்ன ஓ? விடை ஒண்டி குடுத்தனம், அண்ணன் தம்பியை மணந்தவர்கள் ஓரகத்தி. அடுத்த கேள்வி, கிழிந்த துணிக்கு போடணும் ஓ, தேர்தல் அப்ப போடணும் ஓ, ரெண்டும் என்ன ஓ? விடை கிழிந்த துணிக்கு போடணும் ஒட்டு, தேர்தலுக்கு போடணும் ஓட்டு. அடுத்த கேள்வி, நிரப்புக. 4 கேள்விகள் ஃபில் இன் the blanks மாதிரி வரும், அதை நீங்கள் நிரப்பணும். ஓ ஒழுகு, ஓ சுவடி, ஓ பொடி, ஓ சாவடி. விடைகள் ஒப்புரவு ஒழுகு, ஓலை சுவடி, ஓமப்பொடி, ஓட்டுச்சாவடி. சித்திரம் என்பது என்ன ஓ? மயக்க நிலை அடைவதற்காக முன்பொரு காலத்தில் மருத்துவர்கள் பயன்படுத்திய ஓ என்ன ஓ? பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு இதை தான் பயன்படுத்துவாங்க. இது எந்த ஓ? முதல் கேள்விக்கு குறில் ஓ, அடுத்த கேள்விக்கு விடை நெடில் ஓ. விடை சித்திரம் என்பது ஓவியம், மயக்க நிலைக்கு பயன்படுத்தப்படுவது ஓபியம். அடுத்த கேள்வி, பாலைவன கப்பல் என்பது என்ன ஓ? பாலைவன சோலை என்பது என்ன ஓ? இது நெடில். விடை பாலைவன கப்பல் என்பது ஒட்டகம், பாலைவன சோலை என்பது ஓயசிஸ். காஞ்சிபுரம் அம்பிகையின் ஓ பீடம், அவள் அம்மன் காஞ்சிபுரம் அம்பிகை இருப்பது இந்த பீடம் என்று சொல்வார்கள். ஓ பீடம் எந்த ஓ? இந்த ஓ அறிந்து நடப்பவனை யாராலும் ஜெயிக்க முடியாது. எந்த ஓ? இரண்டு பதில் சொல்லணும்.
விடை ஒட்டியான பீடம். காஞ்சிபுரத்தில் இருக்கிறது ஒட்டியான பீடம். ஜோசியத்தில் சொல்லுவாங்க, இந்த ஓரை அறிந்து நடப்பவனை யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, கடையேழு வள்ளல்களில் ஒருவனான ஓ எந்த ஓ? விடை ஓரி. அடுத்த கேள்வி, இலவசமாக கிடைச்சா என்ன ஓ, வேலை செய்யாம சாக்கு போக்கு சொல்லி அமர்ந்துட்டு இருந்தா அது பேர் என்ன ஓ? இரண்டு பதில் சொல்லணும். இலவசமாக கிடைச்சா அது ஓசி, வேலை செய்யாமல் இருந்தால் அது ஓபி. என்ன மக்களே, எத்தனை பதில்கள் உங்களால் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அருமையான பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.